Black and white நேயர்களுக்கு வணக்கம். காவல் நிலையத்தில் புகார், வழக்கு விசாரணை இதெல்லாம் சில வழக்குகளில் அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கும், சில வழக்குகளில் ஆச்சரியம் அளிப்பதாக இருக்கும், சில வழக்குகள் சுவாரஸ்யம் ஊட்டுவதாக இருக்கும். இந்த வழக்கின் விசாரணை தன்மை ஒவ்வொரு வழக்கிலும் வேறுபட்டு இருக்கும். இப்படி கேரளாவில் சிறைத்துறையில் டிஜிபியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் alexander jacob. இவர் தான் பணியாற்றிய காலகட்டத்தில் சந்தித்த வழக்குகள், அதனுடைய விசாரணை தன்மைகள் அதெல்லாம் குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுருக்கார். அந்த சமூக வலைதளத்தில் பதிவிடுவது என்பது ஒரு ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக ஒவ்வொருவரும் தன் பணிக்காலத்தில் இருப்பதெல்லாம் பல்வேறு துறைகளில் இருப்பவங்க அப்படி பதிவிட்டுட்டு வராங்க. அதுபோன்று alexander jacob அவர்களும் சமூக வலைதளத்தில் இப்போ பதிவிட்டுருக்கிறார். அவர் 1990 அந்த ஆண்டில் கேரள மாநிலம் Kannur அந்த டிஸ்ட்ரிக்டில் போலீஸ் சூப்பரண்டாக பணியாற்றிட்டு இருக்கார். இப்போ Kannur பக்கத்தில் iritty அப்படின்னு ஒரு இடம், அதுக்கு ரொம்ப அருகில் ஒரு கூட்டுறவு வங்கி இருக்குது. இந்த கூட்டுறவு வங்கியில் நகை எவ்வளோன்னா 100 பவுன் நகை திருட்டு, இதன் கூட பணமும் திருட்டு போயிருக்குது. ஒரு போலீஸ் சூப்பரண்ட், போலீஸ் எல்லாரும் போய் என்கொயரி பண்ணுறாங்க. ஆனால் 10 நாள் கடந்து போயிடுது, ஒரு துப்பும் தொடங்கலை. நாட்கள் ஓடிடுச்சு, 10 நாள் கடந்துருச்சு. ஒரு 100 பவுன் நகை கொள்ளை அப்படின்றது வங்கியில் நடந்திருக்குன்னா அது 1990ன்னா எவ்வளோ பரபரப்பு ஏற்பட்டிருக்கும் அந்த காலகட்டத்தில். ஆனால் 90 காலகட்டங்களில் சிசிடிவி அதெல்லாம் எதுவும் கிடையாதுன்றனால இந்த கொள்ளை நடந்ததற்கான எந்த விதமான தடயங்களும் காவல்துறையினருக்கு கிடைக்கல. இந்த 10 நாள் கடந்துருச்சுனால என்ன ஆயிடுதுன்னா, வங்கி வாடிக்கையாளர்கள், அந்த ஊர் பொதுமக்கள் இவங்கெல்லாம் போலீஸார் மேலே சந்தேகம் ஏற்பட்டுருச்சு. இந்த குற்றச்செயலுக்கு, இந்த கொள்ளைக்கு போலீஸாரும் உதவி புரிஞ்சிருப்பாங்களோ அப்படின்ற அந்த சந்தேகம் எழுந்தது. அடுத்த கட்டமாக உள்ளூரில் போராட்டங்களும் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க பொதுமக்கள், வங்கி வாடிக்கையாளர்களும். காவல்துறைக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுருச்சு. வேற என்ன செய்கிறதுன்றது ஒரு பெரிய யோசனையில் இருக்கும்போது ஒருவர் ஜோசியர் ஒருத்தர் இருக்கார், கேரளா Kannur பக்கத்தில் அதே டிஸ்ட்ரிக்டில் பையனூர், ரொம்ப புகழ்பெற்ற ஜோதிடர் VKP Poduval அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடர். அவர் சமீபத்தில் ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துட்டார். 94 வயதில் இறந்துட்டார் அவர். அவரை சொல்லியிருக்கிறாங்க. சரி, அதனால் என்ன போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடர் போய் போலீஸ் சூப்பரண்டா அந்த காலத்தில் பணியாற்றிய alexander jacob போய் பார்க்குறாரு. அந்த ஜோசியர் சொல்கிறாரு, அந்த வங்கி மேனேஜருடைய ஜாதகம் வேண்டும் அப்படின்றார். சரின்னு உடனே அதற்கும் ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த பேங்க் மேனேஜருடைய ஜாதகத்தை வாங்கி கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு பொதுவாள் சொல்கிறாரு, இந்த வங்கி அமைந்திருக்கிற இடத்திலிருந்து, இந்த கூட்டுறவு வங்கி அமைந்திருக்கிற இடத்திலிருந்து சரியாக கிழக்கு திசை நோக்கி 4 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு 4 தென்னை மரம் இருக்கும் ரோட்லேயே. அந்த 4 தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு கிணறு இருக்கும்.
அந்த கிணற்றுல தான் இந்த திருடப்பட்ட கொள்ளையடிக்கப்பட்ட தங்க நகை வைக்கப்பட்டிருக்குது அப்படின்றார். அது மட்டுமல்ல, இந்த வங்கியில் பணியாற்றக்கூடிய ஒரு வங்கி ஊழியரின் உதவியுடன் தான் இந்த கொள்ளை சம்பவம் நடந்திருக்குது அப்படின்றதும் அவர் சொல்கிறார். இவங்களால் நம்ப முடியல. இருந்தாலும் ஜோசியர் சொன்ன ஆணித்தரமான அந்த விஷயத்தை நம்பாமலேயும் இருக்க முடியல. சரி, alexander jacob இந்த தகவல் சொல்லும்போது மாலை பொழுது கடந்துருது. இவங்க போய் பார்க்குறாங்க. அதே மாதிரி தென்னை மரம் இருக்குது, தென்னை மரத்துக்கு நடுவில் கிணறும் இருக்குது. ஆனால் கிணத்துல தண்ணி இருக்குது. இப்போ இந்த நகை எதில் இருக்கும் அப்படி சொல்லியிருக்கிறது உண்மையா அப்படின்றது சந்தேகத்துக்கெல்லாம் நேரம் இல்லைன்றனால, ஏற்கனவே பொதுமக்கள் நெருக்கடியெல்லாம் இருக்கனால அந்த தண்ணீரை மோட்டார் பம்பு மூலிமா வெளியேற்றிடுறாங்க. தண்ணீரை வெளியேற்றிட்டு பார்த்தா கிணத்துக்குள்ளே ஒரு லாக்கர் இருக்குது. அந்த லாக்கரை என்னன்னு எடுத்து உடச்சி பார்த்தா அதில் தான் நகை இருக்குது, பணமும் இருக்குது. ஆனால் கிணத்து தண்ணியில் விழுந்திருந்ததுனால அந்த லாக்கரில் இருந்த பணம் நீரில் சேதம் அடைஞ்சிருக்குது. அந்த பணம் சேதம் அடைஞ்சிருக்குது. ஆனால் நகையெல்லாம் அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் விசாரணையில் அந்த பேங்க்லேயே வேலை பார்க்கக்கூடிய பணியாளர் அவர் யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட கொள்ளையர்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் கைது செய்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் போலீஸாரின் இந்த கொள்ளை குறித்த டைரி குறிப்பில் ஜோதிடம் பார்த்து அந்த ஜோதிடர் சொன்ன தகவலின் அடிப்படையில் தான் இந்த துப்பை துலக்கி கொள்ளையர்களை பிடித்தோம் அப்படின்னு குறிப்பிடலை. ஏன் குறிப்பிடலைன்னு அலெக்சாண்டர் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறாருன்னா, இப்படி குறிப்பிட்ட யாராவது சிரிச்சிருவாங்க, அது ஒரு நகைப்புக்கு இடமாகிவிடும் அப்படின்றனால அதில் சொல்லலை. ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, ஜோதிடர் சொன்னது மூலியமாக தான் இந்த கொள்ளை சம்பவத்தை நாங்கள் பிடித்தோம் அப்படின்னு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி alexander jacob தனது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டிருக்காரு. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயமா இருக்குது. நன்றி.